பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். பிப்ரவரி ஐந்து முதல் பிப்ரவரி பதினொன்று வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வ அமாவாசை வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மீன ராசி கால புருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி. பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த ராசியினுடைய அதிபதி குரு பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். இரண்டாம் இடத்தில் இருக்கலாமா? மிக மிக சிறப்பு, இருக்கலாம். ராசியில் ராகு இருக்கிறார், அது சில ப்ளஸ்ஸும் இருக்கும், மைனஸும் இருக்குது. மற்றபடி உங்களுக்கு ரெண்டாம் இடத்து அதிபதி செவ்வாய் பதினோராம் இடத்தில் இருப்பது மாபெரும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். பத்தாம் இடத்தை குரு பார்ப்பது இன்னும் சிறப்பு. குரு பார்வை கோடி நன்மை. மொத்தத்தில் இந்த மீன ராசிக்கு இந்த வாரம் எப்பேற்பட்ட பலன்களை கிரகங்கள் வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் இடத்து அதிபதி புத பகவானும் பதினோராம் இடத்தில் தான் இருக்கிறார். நாலுக்கும் ஏழுக்கும் உடையவர். அப்போது அதிகபட்சமாக கிரகங்கள் நல்ல நிலையில் சஞ்சாரம் செய்வதால் இந்த மீன ராசிக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நினைச்சதை சாதிக்க முடியும். தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக பெரிய அளவில் சாதிக்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். என்னங்க ஏழரை சனி நடக்குது? நடந்தால் என்ன, முதல் ரவுண்டு பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் படிக்கிற பிள்ளைங்களுக்கு மார்க்கு எதிர்பார்க்குற மார்க்கு வராது, உடம்புல ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும், அதுதான். மற்றபடி ரெண்டாவது சுற்று நடக்கிறவங்களுக்கு நல்லதே செய்யக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக இப்போ ராகு இருக்குது ராசியில், பிரம்மாண்டத்தை கொடுப்பார். இந்த மீன ராசியில் பிறந்தவங்க இப்போ இப்போ நவடேஸ் என்ன திங்கிங் ஏதாவது வந்துதுன்னா இதை செய்யணும் அதை செய்யணும், இன்னும் கொஞ்சம் பெருசாக வாங்கணும், இன்னும் இதை இதை பண்ணணும் அதை பண்ணணும், அதாவது பெருசாக திங்க் பண்ணணும் பெருசாக செய்யணும்னு செய்யாமலே போட்டுருவீங்க. காலதாத்த த தாமதமாகும். அப்போ பிரம்மாண்டத்தை நோக்கி நீங்கள் போவீங்க, யதார்த்தத்தை நோக்கி போக மாட்டீங்க. அப்போ என்ன ஆகும், யதார்த்தங்கிறது வேறு, பிரம்மாண்டங்கிறது வேறு. இது கிடைச்சா போதும், இதுதான் சாத்தியம், ப்ராக்டிக்கலாக இதுதான் செய்ய முடியும் அப்படின்னு உணர மாட்டீங்க. ஸோ அப்படி ஒரு ஒரு வானளாவிய ஒரு நோக்கம் இருக்கும், வானளாவிய ஒரு எண்ணம் இருக்கும் உங்களுக்கு. அப்போ அது அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக செய்ய வேண்டிய ஒரு காரியத்தையும் கொஞ்சம் யோசனையாக இருந்து செய்யாமல் விட்டுருவீங்க. அதுதான் மைனஸு. ப்ளஸ்ஸுன்னு பார்க்கும்போது சில நேரத்தில் அதிரடியாக கூட செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும் பெரிய லெவலில். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறாம் இடம் குரு பார்வையில் இருக்குது. எதிரிகளே கிடையாது, எதிரிகளை துவம்சம் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிக்கிங்க. வீட்டு சுப செலவுக்கு உதவும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். இப்போ ராகு ராசியில் இருக்கிறதால ஏழில் கேது இருக்க போகுது. ஸோ உங்களை பொறுத்தவரையிலையும் வெளிநாடு போகணும், உங்கள் ஜனனகால ஜாதகம் சொல்லுது வெளிநாடு போகணும் அப்படின்னா இந்த காலகட்டம் நீங்கள் தாராளமாக முயற்சி பண்ணலாம். சிறப்பாக நீங்கள் வந்து போய் சக்ஸஸ் பண்ண முடியும். அது உயர்கல்விக்காக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், இல்லை சொந்த தொழிலுக்காக. வயசு வித்தி வயசு கணக்கு இருக்கு இல்லையா, நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். கோர்ட்டில் கேஸு வம்பு வழக்குன்னு ஏதாவது ஒரு இது இருக்குன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஏழாம் இடத்துல கேது இல்லை, லக்னத்தில் ராசியில் ராகு இருந்தால் ஏழில் கேது இருக்கத்தான் போகிறார். அப்போ ஏழில் கேது இருக்குது அப்படின்னாக்கா உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப ஸ்பீடாக இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கை துணை அல்லது மனைவி அவங்க பார்த்தா எதிர்பார்ப்பு இல்லாமல் ரொம்ப தனிமை விரும்பி ஏகாந்த விரும்பி அப்படின்னு அவங்க ஸ்லோவாக இருப்பாங்க. உங்களுக்குள்ள ஒரு க கருத்து வேறுபாடு வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி எட்டாம் இடம் அதிர்ஷ்டஸ்தா அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு. எது ஏதாவது சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள். வரா இப்போ தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க, நிறைய வரா கடன்கள் இருக்கும். அந்த வரா கடன்கள் வந்து ஒன்று ஒன்றா போ கொண்டாந்து கொடுத்துட்டு போவாங்க. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகத்தை, அதாவது திடீர் அதிர்ஷ்டத்தை தருவார் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த மறைமுகமான கல்வின்னு சொல்லுவாங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லை ஆராய்ச்சி கல்வின்னு கூட சொல்லலாம். இந்த ஆராய்ச்சி கல்வி எம்எஸ்சி எம்ஃபில் இதெல்லாம் படிக்கிறவங்களுக்கு கூட உங்களுக்கு நல்ல ஒரு நல்லா படித்து நல்ல ஒரு சந்தோஷம் அடைய, அதாவது வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையும் என்று சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். தந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் ஒரு சிலருக்கு பிரச்சனை வந்து மருத்துவ செலவுகள் வைக்கலாம். ஆனால் தந்தையால் அனுகூலமான ஒரு வாரம் இது. அவரால் நல்லது நடக்க போகுது. இருந்தாலும் அவருக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை. ஒரு சிலருக்கு தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். மற்றபடி பத்தாம் இடம் குரு பார்வை அடா அடா சூப்பருங்க. அதாவது தொழிலில் வந்து நீங்கள் நம்பி கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் அபிவிருத்தியாகும், நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, ரெட்டிப்பு வருமானம் வரும் அப்படின்னு சொல்லலாம்.
இப்போது ஒரு பிரான்ச்சு போயிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்குன்னா இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம், நல்லா போகும். அல்லது க கடையை விஸ்தீர்ணம் பண்ணலாம், எக்ஸ்டென்ஷன் பண்ணலாம். இப்படி தொழில் ரீதியாக சாதனை புரியக்கூடிய, சரித்திரம் படைக்கக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அதில் குறிப்பாக அந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு காலகட்டம். அவங்களுக்கு நல்லா சீரியல் நல்லா பண்ணுறாங்க, படம் நல்லா பண்ணுறாங்க, ச பரிசும் பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சூரியன் செவ்வாய் புதன் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். இது ராஜகிரகங்கள், சூரியன் செவ்வாய். அப்போது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். நல்ல பேரு, புகழ், அந்தஸ்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு நல்லது நடக்கும். நிர்வாகத்தால் பாராட்டுகள், உடன் ப பணியாற்றுபவர்கள் பாராட்டுவார்கள். இப்படி அற்புதமான ஒரு காலகட்டம். அது மட்டும் இல்லைங்க, அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். தந்தையால் நல்லது நடக்கும். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் கிடைக்கும். மற்றபடி செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவும் அசுப செலவும் சேர்ந்தே வரக்கூடிய ஒரு காலகட்டம். ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள், மிக மிக சிறப்பாக இருக்கும். இந்த மீன ராசிக்கு இந்த வாரம் அமக்கலமான ஒரு வாரம். சா சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள், சாதனை புரியப் போகிறீர்கள். தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சூழல் நிலவ போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.